தர்மம் தலைகாக்கும். அது வந்து எங்கள் அப்பா அம்மா சொன்ன வாக்கு. அதனால தான் இன்ன வரை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சேவை தொடர்ந்து செய்வேன். என்னுடைய பெயர் வந்து pudukkottai மாவட்டம் alangudi 515 கணேசன் சொன்னாக்க எல்லாருக்கும் தெரியும். இந்தியாவிலே முதலில் பிரசவத்துக்கு இலவசமாக ஓட்டுனது TMZ 515. இதுவரை 1968 முதல் இன்ன வரை 13,014 டெட் பாடி அடக்கம் பண்ணியிருக்குது. அதே மாதிரி பிரசவ கேஸ் 3000க்கு மேலே உதவி செஞ்சுருக்கேன். அதே மாதிரி ஆக்சிடெண்ட்டு விபத்துகள் மட்டும் 3000க்கு மேலே உதவி செஞ்சுருக்கிறேன். யார் கூப்பிட்டாலும் உடனடியாக கூப்பிட்ட குரலுக்கு உடனடியாக போய் நிற்க வண்டி. தமிழ்நாடு முழுவதும் போயிருக்கேன், ஆந்திரா போயிருக்கேன், கர்நாடகா மாநிலம் போயிருக்கேன், நாகர்கோவில் போயிருக்கேன். முதல் கொரோனாவுக்கு 2.5 லட்சம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. ரெண்டாவது கொரோனாவுக்கு 50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. அதே மாதிரி வெள்ள நிவாரண சுனாமிக்கு 1 கோடி ரூபாய் வசூல் பண்ணி கொண்டு கொடுத்தேன் நாகை மாவட்டத்தில். தமிழ்நாட்டில் நான் ஃபஸ்ட்டு, நான் ஒரு ஆள் தான் முதல்ல சுனாமிக்கு வசூல் பண்ணி கொடுத்தேன். அதே மாதிரி கடலூர் வெள்ளத்துக்கு வசூல் பண்ணி கொடுத்துருக்கேன். கேரளா வெள்ளத்துக்கு வசூல் பண்ணி கொடுத்துருக்கேன். நீலகிரி நிலச்சரிவு ஏற்பட்ட மக்களுக்கு உதவி செஞ்சுருக்கேன். அதே மாதிரி chennai வெள்ள நிவாரண நிதி, ஒடிசா வெள்ள நிவாரண நிதியெல்லாம் வசூல் பண்ணி பல கோடி ரூபாய் வாங்கி கொண்டு வசூல் பண்ணி கொண்டு கொடுத்துருக்கேன். இந்த சேவை வந்து சர்வசாதாரணமாக யாரும் செய்ய முடியாது. கஜா புயலும் போது வீடு இழந்துட்டேன். அந்த நேரத்தில் நான் பாட்டுக்கு கஜா புயல் வசூல் பண்ணி கொடுக்கறதுக்காக காங்கேயம் போயிட்டேன். காங்கேயம் போனோடனே பேப்பர் நிருபர் ஊடகங்கள்லாம் வந்து என்ன உங்கள் வீடு இழந்துட்டு நீங்கள் என்ன வசூல் பண்ணீங்கன்னு சொல்லி அங்கேருந்து கூட்டிக்கிட்டு வந்து வீட்டை போட்டோ எடுத்து டிவியில் போட்டதுக்கப்புறம் என் மகன் லாரன்ஸ் என்னை தத்து எடுத்து வீடு 10 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுத்து ஒரு காரும் வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு என்ன பெற்ற மகன் மாதிரி என்னை அப்பா மாதிரி என்னை தத்தெடுத்துருக்கிறாரு.
நாங்கள் எல்லாருக்கும் நல்ல பொது செய்வோம். இன்னும் எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுப்போம். 5000 வருஷத்துக்கு இருப்போம். எங்க வாழ்க்கையில பல தலைமுறை சொல்ற அளவுக்கு.
சேவை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க எங்க ரெண்டு பேரும்.
கிட்டத்தட்ட 55 57 வருஷத்துக்கு முன்னாடி alangudi ஜிஹெச்சுக்கு போயிட்டு முடியாமல் இருந்தார் ஒருத்தர். அவரை பார்க்க போயிருக்கும்போது ஒருத்தர் என்ன பண்ணார், தள்ளு வண்டியில் கொண்டாந்து பாடியை கொண்டு போட்டு மூடி வச்சுருந்தார். என்னங்க ஐயான்னு கேட்டேன். அவர் சொன்னார், பாடி இருக்குது, ஏற்றிட்டு போக ஆட்டோ இல்லை, காரு கிடைக்கல, எதுவுமே யாரும் உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க. ஒரு 10,000 ரூபானாலும் தரேன், 5,000 ரூபா தரேன், 2,000 ரூபானாலும் தரேன், ஒருத்தருமே வர மாட்டேங்கிறான்னு சொன்னோடனே நானே அதை ஏற்றி கொண்டு அவங்க வீட்டில் இறக்குனேன். இறக்குனதுக்கப்புறம் டக்குன்னு வந்து குளிச்சுவிட்டு நான் பழைய இரும்பு வியாபாரம் பண்ணி 17,000 ரூபா சேர்த்து வச்சுருந்தேன். அந்த 17,000 ரூபாய்க்கு pudukkottai க்கு போய் ஒரு காரு TM set 515ன்னு ஒரு கார் இருந்துச்சு. அதை வாங்கியாந்து உடனடியாக பிரசவத்துக்கு இலவசம்னு முத முதல்ல எழுதி 20 கிலோமீட்டர் வரை ஓட்டினேன். அதை நம்ம பையங்கெல்லாம் நக்கல் பண்ணி 2 எழுத்து அழிச்சு விட்டு சவத்துக்கு இலவசம்னு சொன்னாங்க. அதையும் முத முதல்ல இலவசமாக ஓட்டுன்னு சொல்லி முதல் பாடி கீழாத்தூர் பாய்சன் கேஸ் ஏற்றி கொண்டு இறக்கிட்டு வந்தேன். அப்போ ஏற்றி போனால் ரொம்ப பயம், 3 மணி 2 மணிக்கெல்லாம் ஓட்டுவேன். அந்த மாதிரியெல்லாம் இலவசமாக ஓட்டுனால என்னுடைய சேவை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரேன். 58வது வருஷம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது நான் முத முதல்ல பாடி ஏற்றும் போது எல்லோரும் என்னை வித்தியாசமாக நினச்சாங்க. ஜாதியிலே தரம்பரான ஆள் இல்லை, இவர் வித்தியாசமாக செய்கிறாரு, இவர் செய்கிறது நமக்கு சாதிக்கே கேவலமாக இருக்குன்னு சொன்னாங்க. அதே என்னை யார் கிண்டல் பண்ணாலும் அவங்க அப்பா அம்மாவே இறந்து போயிட்டாங்க. அவங்களே வந்து கூப்பிட்டாங்க. நான் வரலன்னேன். நான் செஞ்சது தப்பு தான் கணேசான்னு சொல்லி எல்லோரும் மன்னிப்பு கேட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஏற்றி கொண்டு இறக்குனேன். அதுக்கப்புறம் டாக்டர் பட்டம் வாங்கினதுக்கப்புறம் தான் மக்கள் பூரா 515 கணேசன் புணம் ஏற்றினவனுக்கு இப்போ டாக்டர் பட்டம் கிடச்சிருக்கு, இதெல்லாம் யாரும் செய்ய முடியாது செஞ்சார், வாங்க முடியாத விருது வாங்கியிருக்காரு. இதுவரை வாங்கியிருக்க விருதுகள் டாக்டர் பட்டம், அதே மாதிரி 271 அவார்டு வாங்கியிருக்கேன். அனைத்து கலெக்டர் எஸ்பிகிட்டையும் அவார்டு வாங்கியிருக்கேன். எல்லோரும் கிண்டல் பண்ணாங்க முன்னாடியெல்லாம், செட்டியாரா பொண்ணு இந்த மாதிரி செய்கிறான்னு கிண்டல் பண்ணாங்க. இப்போ கிண்டல் பண்ணவங்க பூரா வாயில் விரல வச்சுட்டு கடவுளே வாங்க கடவுளேன்னு வண்டியை தொட்டு கும்பிட்ற அளவுக்கு இறைவன் வழி வகுத்திருக்கார். இது வந்து இறைவனுக்கு செய்யக்கூடிய நன்றி. என் உயிர் உள்ளவரை இந்த சேவை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். எல்லாரும் இதை என்னை பார்த்து எல்லாரும் நீங்களும் செய்யுங்க, உங்கள் தாய் தர்மம் எல்லாருக்கும் கிடைக்கும். ஆனால் உடனடியாக தர்மம் செஞ்சால் காலையில் செஞ்சால் சாயங்காலம் கிடைக்காது. 50 வருஷம் சென்றதுக்கு அப்புறம் தான் இதோட எஃபெக்ட்டு உங்களுக்கு வேலை செய்யும்.
என்னோடய வெற்றிக்கு காரணம் மனைவி, மக்கள் தான்.